Welcome back to Neel Nila Entertainment. இன்றைக்கி சுவையான chikmagalurchutney தாங்க செய்ய போகிறோம். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். 2 ஸ்பூன் எண்ணெய் ஒரு வாணலியில் எண்ணெய் காஞ்சதும் கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி 1 டேபிள் ஸ்பூன், ஜீரா 1/2 டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். இதை தீ மிதமான தீயில் வச்சுக்கணும். இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு 10 பல் பூண்டு. இது இட்லி, சாதம், தோசை, சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். 3 பச்சை மிளகாய் போட்டுக்குவோம். தக்காளி 2 மீடியம் சைஸில் அதையும் சேர்த்திக்குவோம். இதை நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா வதங்கணும். சமயத்தில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். அந்த உப்பு போட்டு தக்காளி வதங்க ஆரம்பிச்சிடும். புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். புதினா வதக்கிடுச்சு. இப்போ தேங்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு அதையும் சேர்த்து வதக்கி விட்டுருவோம். புளி ஒரு சின்ன கோலி குண்டு அளவுக்கு. கடைசியாக கொஞ்சமாக உப்பு, சட்னிக்கு தேவையான அளவு. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு கொஞ்சம் பெரட்டு பெரட்டுவோம். அதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இதை ரொம்ப நைஸாக ஆட்டக்கூடாது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அது மிதமாக அது கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்குவோம். தாளிப்பு ஒன்று போட்டுருவோம்.
தாளிப்பு கரண்டியில் 2 ஸ்பூன் எண்ணெய், கடுகு 1 ஸ்பூனு, ஜீரகம் அரை ஸ்பூனு. தீ ஆஃப் பண்ணிவிடுவோம். உளுந்து 1 ஸ்பூனு, வரமிளகா 1 உடச்சி போட்டுக்குவோம். கொஞ்சமாக பெருங்காயம். எப்பயுமே லாஸ்ட்டாக கறிவேப்பிலை போட்டு தாளிப்பு போட்டுருவோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சுவையான டேஸ்ட்டான வாசனையாகவும் இருக்கும். பாருங்கள், இட்லி, இது பட்டன் இட்லி, தோசை சாப்பிட்டு பார்த்தோம் நாங்களும், செம்ம டேஸ்ட்டுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.